என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து விருதுநகர் மாவட்டத்திலேருந்து சாத்தூர் வட்டம் இருக்கன்குடி கிராமத்தில் மாரியம்மன் கோவிலேருந்து வந்திருக்கோம். தேவேந்திர குல வேளாளரை சேர்ந்தவங்க நாங்கள். தேவேந்திர குல வேளாளரை சேர்ந்தவங்க. எங்கள் சின்ன உடப்பு மக்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டதுனால நாங்கள் இங்கே வந்திருக்கோம், போராட்டத்துக்கு வந்திருக்கோம். போன மாதமும் நாங்கள் வந்தோம், நியூஸில் பார்த்தோம். இப்போ 16 நாளாக வந்துக்கிட்டு போய்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் வந்து எங்களுக்கு வந்து 18 பட்டி கிராமம் 58 கிராமம் ஒன்றா இருக்குது எங்கள் விருதுநகர் மாவட்டத்தில். பூராமே நாங்கள் தனி தேவேந்திர குல வேளாளர். எங்கள் மக்களுக்கு சின்ன உடப்பு மக்களுக்கு எதுவும் ஒன்றுனா நாங்கள் வந்து முன்னணியாக வந்து நிற்போம். 58 கிராமமும் நாங்கள் வந்து நிற்போம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. எங்கள் மக்களுக்கு நல்லது கிடைக்கிற வரைக்கும் 58 கிராமம் வந்து செயல்படும்.
இங்கே இத்தனை 16 நாளாக போராட்டம் நடக்குது, என்னம்மா சொன்னாங்க உங்கள்கிட்ட?
16 நாளாக போராட்டம் நடக்குதுன்னா எங்கள் மக்களுக்கு நிதி கிடைக்கணும், நீதி கிடைக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்திருக்கோம். இது வரைக்கும் வந்து அமைச்சரோ யாரோ எந்த ஒரு இதுவும் கொடுக்கல, அவங்களுக்கு பதில் கொடுக்கல, கேட்டு கொடுக்கல, நடவடிக்கையும் எடுக்கிற மாதிரி இல்லை. அவங்களும் 16 நாளாக வந்து காத்திருக்காங்க. அமைச்சர் வந்து ஏதாவது பதில் சொல்லணும், ஒன்றுமே இல்லை. அப்படிங்கும்போது நாங்கள் வந்து இதில் வந்து எங்கள் தேவேந்திர குல வேளாளர்ங்கிற முறையில் நாங்கள் எல்லா மக்களும் வந்து இதில் வந்து இறங்குவோம். கண்டிப்பாக அவங்களுக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் இதில் செயல்படுவோம். வணக்கம். நீட்டி கொடுக்கணும், அது வரைக்கும் நாங்கள் போராடுவோம். டெய்லி வந்துக்கிட்டு தான் இருப்போம்.
நீங்கள் பேசுகிறீங்களா?
தொடரும்.
நீங்கள்
நாங்கள் இருக்கன்குடி மாரியம்மன் கோவில்லேருந்து வந்திருக்கோம். நாங்கள் இந்த சின்ன உடப்பு டிவியில் பார்த்தோம். அந்த மாதிரி நம்ம மக்களுக்கு கொதிக்க சொல்லி நாங்களும் இந்த 16 நாளாக இங்கே வந்து போய்கிட்டு இருக்கோம். யாரும் இன்னும் கேட்டு கொடுக்கல. நாங்கள் இந்த 16 நாள் இன்னும் இந்த உண்ணாவிரதத்தை இருக்கோம். இது எங்களுக்கு இடமோ இல்லை ஒரு வீடோ அமைச்சு கொடுத்தா நாங்கள் போயிடுவோம். இன்னும் எதுவும் ஒரு பதில் சொல்லலை. மீண்டும் இன்னும் இந்த உண்ணாவிரதம் தொடரும். யாரும் எதுவும் கேட்டு கொடுக்காத வரைக்கும் இன்னியும் எத்தனை வருஷம் எத்தனை காலம்னாலும் உண்ணாவிரதம் தொடரும். இதால் எங்கள் உசுறு போனாலும் சரி, என்ன ஒன்றாலும் சரி, எந்த அதிகாரி எந்த கட்சிக்காரங்க அங்கங்கே இருக்கிறவங்க எல்லாமே வந்து எங்களுக்கு சொல்லட்டும், இந்த இடம் தான் அவங்களுக்கு, இங்கே வீடு கட்டுங்க வைங்கன்னு அவங்க வந்து சொல்லட்டும்.
போராட்டத்தோட வீடியோ வந்து 16 நாள் 15 நாளைக்கு முன்னாடி கூட இருந்த வீடியோ இன்னைக்கு 16 நாள்ன்றதுனால கவர்மெண்ட்டுக்கு, அதாவது சங்கீதாவுக்கு இது 16ஆம் நாள்ன்றனால வீரியம் அதிகமா இருக்கு என் மக்களுக்கு. அதாவது இன்னைக்கு கூட 16 நாள் முடிச்சிட்டோம் அப்படின்றதுனால வீரியம் வந்து அதிகமா இருக்கிறதுனால போராட்டம். சங்கீதா அம்மா உயிர் போகுதோ போலயே சின்ன அடுப்பு மக்கள் உயிர் போக போக அந்த அம்மாவுக்கு 16 நாளா 30 நாள் 32 நாள் கூட நம்ம கொண்டாடிடுவோம். அன்னைக்கே கருமாதியை வச்சு முடிச்சிருன்ற நிலைமையில நாங்க இப்போதைக்கு இருக்கோம்.
அதாவது சின்ன உடம்பு மக்களை 300 பேருன்றனால 300 பேர் தானப்பா, இடிச்சு தாக்குங்கப்பா. என்ன 4 மணிக்கு எந்திரிச்சு போனா தூங்குவாங்க. அவங்க போட்டு இடிச்சு தள்ளிட்டு போயிட்டோம்னா போயிடுவோம், நம்ம போஸ்டிங் பெரிய இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நினைச்சு அன்னைக்கு 1000 2000 போலீஸை இறக்குறாங்க. நாங்களாம் அதுலயுமே நாங்கள் பயந்துருவோம். அந்த அம்மா ஒரு கையெழுத்துனால அவங்க பெரிய ஆளா இருப்பாங்க. எப்படி கலெக்டருக்கு வந்தாங்கன்ற எங்களுக்கு தெரியல. அதுக்காக தூங்கணும் நடிச்சாமத்துல வந்து அவங்க வீரியத்தை வந்து முன்ன நெஞ்சுக்கு நேரம் வந்து குத்தணுங்க. பின்னாடி கூடி குத்துறத அவங்க கட்டிக்கார சமத்தா அவங்க அரசியல்வாதியா கூட இருந்துட்டு போறாங்க. அதுக்காக பச்சை பிள்ளை அம்மான்னு கூப்பிட்டா நான் என்னன்னு கேட்கக்கூடிய ஆளு. அதுக்காக நேருக்கு நேரம் வந்து பேசுறதை விட்டு விட்டு பச்சை பிள்ளை ஏமாத்துற மாதிரி ஏமாத்தி ஏர்போர்ட் தாசில்தார் என்கிட்ட உங்களுக்கு வீடு அமைச்சு கொடுத்துட்றேன்ப்பா, உங்களுக்கு சாலை வசதி அமைச்சு கொடுத்துட்றோம், பள்ளிக்கூடம் அமைச்சு கொடுத்துறோம், இதெல்லாம் சொல்லி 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 எங்களை ஏமாத்தி ஏமாத்தி கையெழுத்தை வாங்கிவிட்டு இன்னைக்கு யாருமா சொன்னது உங்களுக்கு அரை சென்ட் இடம் கூட தர முடியாது மூர்த்தி ஐயா சொல்றாங்க. அவர் சொன்னா அவரு அரை சென்ட் இடம் தர முடியாது. மயானத்தை கொண்டு போய் எங்கக்கா வைப்பாங்க? மயானத்தை கொண்டு போய் ஏர்போர்ட்டு கேட்கிறாரு. ஏர்போர்ட்டுக்கு மயானம் எங்களுக்கு ஏர்போர்ட்டை கொடுப்பாங்களா?
இப்ப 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 தற்போது இப்ப இன்றைய காலகட்டத்துல ஒரு இழப்பு, அதாவது உயிரிழப்பு ஏற்பட்டால் எங்கே புதைக்கிறாங்க?
எங்க ஏர்போர்ட்டு கொடுப்பாங்கப்பா.
இப்ப எங்க புதைச்சிருக்காங்க?
இப்போதைக்கு பேசிருக்காங்கன்னா அவங்கவுங்க இடத்துக்கிட்ட அவங்க ஏர்போர்ட்டுக்கார இடம் போகுதுல, அதே இடத்துக்குள்ள பேசி வச்சிருக்கோம். குப்பைமேட்டுல ஏர்போர்ட்டுக்கு போற இடத்துல அதே இடத்துல குப்பைக்குள்ள புதைச்சு வச்சிருக்கோம். அவரவர் குப்பையில விதைச்சு வச்சிருக்கோம். அதுக்குள்ள அவங்க பெரிய இடத்துல இருந்து பதில் சொல்லித்தான் ஆகணும்.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த தண்ணி தொட்டி மேல ஏறி நின்றது நீங்க தானே அது?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
என்ன காரணம் அவ்வளவு உயரத்துல ஏறி தன் உயிரை கூட ஒரு இதா நினைக்காம மேல ஏறி அந்த போராட்டத்தில் ஈடுபட்டீங்களா? அப்ப உங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்தது?
சார் அன்னைக்கு வந்து இங்க வந்து நிற்கும் போராட்ட களத்துல இருக்கும்போது அங்கிட்டு 2000 போலீஸ், இங்கிட்டு நாங்க எங்க ஊர் மக்கள் ஒரு 300 குடும்பம் இருக்கும்போது பஜரா வண்டி புல்ரஸ் அத்தனை பேர். உண்மையில நாங்களாம் போலீஸை பார்த்தா பயப்படுவோம். போலீஸ் வந்து
அந்த தண்ணி தொட்டி மேல ஏறினது நீங்க தானம்மா?
ஆமாங்க சார்,
என்ன காரணமா அந்த தண்ணி தொட்டி மேல அவ்வளவு உயரத்துல ஏறி நின்று போராடுனீங்க இல்லையா? அப்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி மாறுது?
வீடை வந்து இடிக்கும் போது எங்களுக்கு என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னே தெரியலப்பா. அதனால சரி 3 பிள்ளைல, ஒண்ணு நானு, எங்க அக்கா, என் கூட பிறந்தவங்க யாருமே இல்ல, எங்க அக்காவும் நானும் தான் இருக்கா. எங்க அக்காவுக்கு 4 பொம்பளை பிள்ளைங்க, 4 பொம்பளை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இந்த ஊர்ல இருக்கா. என் வீடை வந்து இடிக்க வரணும்னு 4 மணிக்கு வந்து இடிச்சாங்கடா. நாங்க 4 பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்ப 6 பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு நாங்க போய் எங்கன போய் படுப்போம்? வயசுக்கு வந்த பிள்ளைகளை வச்சு எங்கன படுக்க போடுவோம்? என் வீடை இடிக்க கூடாதுன்ற ஒரு மேலே ஏறி தொட்டியில ஏறி நின்றோம்னா சரி பிள்ளைக்கார பிள்ளைய இப்படி பாவம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு விட்டு அமைச்சு கொடுப்பான் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நம்மளை மனசு மாறிடுவாங்கன்ற எண்ணத்துலதான் நான் தண்ணி தொட்டியில ஏறினேன்.
இல்ல அந்த அவ்வளவு உயரத்துல ஏறும்போது உங்களுக்கு அந்த ஒரு அச்சம் இல்லையா?
அச்சமே எதுவுமே தெரியல. நம்ம உயிரா போனாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளை வீட்டில வச்சு பிள்ளைய நினப்பு கூட அந்த நேரத்துக்கு பிள்ளைய நினப்பு, பிள்ளையில எங்கன்னா போய் வைக்க போறோமா என்ன செய்ய போறோமா தெரியாமத்தே நான் மேலே ஏறி உயிரை விட்டா கூட இந்த வஜ்ரா வண்டிக்காரவங்க போயிருவாங்க, மாற்று இடம் நம்மளுக்கு அமைச்சு கொடுப்பாங்க
ஊருக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காதான்ற ஒரு
ஊருக்குன்ற என் பிள்ளைகளுக்கு நல்ல காலம் வேணும், என் பிள்ளை பொம்பளை பிள்ளை 6 பிள்ளை 6 பிள்ளைகளுக்கு நல்ல காலம் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் நான் உயிரை விட்டுனாலும் நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு இதை அமைச்சு கொடுப்போம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல நான் போனேன். அன்னைக்குமே அவர் சொல்லிட்டார், கலெக்டர் அம்மா சொல்லிடுச்சு, 10 பேர் மேல தண்ணி தொட்டில் நிக்கிறாங்கப்பா அப்படின்னு சொன்னதுக்கு அந்த அம்மா அசால்ட்டா, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, குதிச்சு வேண்டா சாக சொல்லுங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க.
உங்களோட 10 பேர் மேல இருந்தாங்க இல்லையா?
என் கூட 10 பேர் இருந்தாங்க. 10 பேர் தானா செத்தா சாகட்டும் அப்படின்ற ஒரு அசால்ட்டான ஒரு தன்மை. என்னண்டு யாரு ஊக்கத்துல அந்த அம்மா அப்படி பேசுறாங்கன்னு தெரியல.
உங்க வீடு என்ன வீடுமா?
எங்க வீடு ஓட்டு வீடு தாங்கப்பா.
ஓகே ஓகே,
அந்த ஓட்டு வீட கூட எங்களுக்கு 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 அது கோபுரம் மாதிரி இருந்துச்சு. மீனாட்சம்மன் கோயில் கோபுரம் மாதிரி இருந்துச்சு. அதைத்தான் எங்களுக்கு வேணும்னு கேட்குறோம். நாங்கள் பெரிய எங்களுக்கு கார வீடு வேணும், ஏசி வேணும்டா நாங்கள் கேட்குறோம் அவங்ககிட்ட. என் வீடை கூட உங்களுக்கு கொடுக்குறோம், எங்களுக்கு மாற்று இடம் மட்டும் அமைச்சு கொடுங்க. முன்னாடி நான் ஒரு சின்ன கதை மட்டும் உங்களுக்கு சொல்றேன் கவர்மெண்ட்டுக்கு.
சொல்லிடுங்க சொல்லிடுங்க.
அதாவது எங்க தாத்தா பாட்டன் காலத்துல வெள்ளாம்பட்டின்னு சொல்லிட்டு ஒரு திண்டுக்கல் சைடுல போய் மாடு வாங்க போயிருந்தாங்க. மாடு வாங்க போன இடத்துல ஒரு அம்மாட்ட போய் தண்ணி கேட்டிருக்காங்க. தண்ணி இப்படித்தான் குடிச்சாங்க. தண்ணி கையேந்தி தான் குடிச்சாங்க. கையேந்தி குடிக்கும் போது எங்க தாத்தா பாட்டா கொஞ்சம் வெள்ளையும் சொல்லையுமா போயிருந்திருக்காங்க. அப்போ ஒரு பொம்பளையாளு, அவங்கள எப்படி சொல்றேன்னு தெரியல, ஒரு பொம்பளையாளு அவங்க வந்து கேட்டிருங்க, பள்ள பயலுக்கு எப்படி ஆளும் தாளும் பாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இழிவா பேசியிருந்திருக்காங்க. எங்க சாமி எங்க குல தெய்வத்தை எடுக்கிறாங்க. அந்த குல தெய்வம் வந்து அந்த குல தெய்வத்தை கும்பிட்டு அவங்க தண்ணி வாங்கி குடிச்சாங்க. இந்த அம்மா எங்களை இம்புட்டு இழிவா பேசுதுண்டா, நான் வச்சிருக்க உன் மேல வச்சிருக்க பக்தி உண்மையா இருந்தா இந்த அம்மாக்கு சரியான தண்டனை குடுண்டு அந்த இடத்துல சொன்னாங்க எங்க தாத்தா பாட்டைங்க. அந்த நேரத்துக்கு மாடு வாங்கிட்டு திரும்பி வரும் முன்ன அந்த அம்மா இடுப்புல விட்டிருந்த சேலை துணி இடுப்புல அவுந்து விழுகிறது கூட அந்த அம்மாவுக்கு தெரியல. 10 பேரு வெத்தலை போட்டு எச்சி துப்பி வச்சதை போய் எடுத்து எடுத்து வாயில வச்சு அவங்களுக்கு அந்த ஒரு தண்டனையை கொடுத்த என் சாமி என் குல தெய்வங்க. இன்னைக்கு அந்த குல தெய்வத்தை நீ பறிக்கணும்னு போறிய, உனக்கு எந்த ஊக்கத்துல நீ பறிக்கிற, எந்த அதிகாரத்துல நீ பறிக்கிற, யார் உன்னை பறிக்க சொன்னது? என் குல தெய்வம் உனக்கு இதே மாதிரி உனக்கு தண்டனையை கொடுப்பாங்க. நாங்க எங்க வாயிலால சொல்ல மாட்டோம், எங்க கடவுள் தெய்வம் உனக்கு கொடு.